ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நாளாவது இதை செய்யுங்கள், உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு மாறிடும். ஆமாங்க, இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே தனூர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனூர் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு மார்கழி மாதம் 30மே வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு நாளாகும். ஒரு சில மாதங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒரு 4 நாள் 5 நாள் விசேஷமான நாட்கள் வரும். ஆனால் மார்கழி மாதம் 30 நாளுமே நம்மளுக்கு விசேஷமான நாட்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாடுகள் நாம் செய்யக்கூடியது. நம்மளுக்கு தேவர்களினுடைய விடியற்காலை நேரமாக இந்த மார்கழி மாதம் அவர்களுக்கு இருக்கும். அதனால நாமளும் மார்கழி மாதம் முடிந்த அளவிற்கு சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு இறை வழிபாடுகளை செய்தோமே ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். அதனால யாருமே இந்த மார்கழி மாதத்தை தவற விடாதீங்க. குறிப்பா பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்க தவறவே விடாதீர்கள். ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நாளாவது இதை செய்யுங்கன்னு சொன்னீங்களே, அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நம்ம இந்த தனூர் பூஜை அப்படின்னு நடக்கும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அது அம்பாள் கோவிலாக இருக்கலாம், விநாயகர் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், பெருமாள் கோவிலாக இருக்கலாம், எந்த கோயில் வேணாலும் இருக்கட்டும், ஒரு நாள் பூஜையை நீங்க ஏத்துக்கோங்க. வசதி இருக்கிறவங்க அபிஷேகத்திற்கு அன்றைய பொருட்கள்லாம் என்னவாகும், என்னென்ன வாங்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில கோவில்கள்ல அமௌண்ட்டை கொடுத்து அவங்களே வாங்கி வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க செய்து ஒரு நாளாவது இந்த தனூர் பூஜை, இந்த மாதமே பார்த்தீங்கன்னா தனூர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனூர் பூஜைக்கு நீங்க அந்த அன்றைய முழு செலவும் நீங்க ஏத்திக்கோங்க. காலையில நேரமா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க எல்லா கோவில்களிலையுமே. அது பெரிய பெரிய கோவில்களில் தான் நம்ம அந்த தனூர் பூஜைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்க வீட்டுக்கு பக்கத்துல சின்னதா விநாயகர் கோயில் மட்டும்தாங்க இருக்கு, அங்க நாங்க பண்ண சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க போய் குருக்கள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு கூட நீங்க கொடுக்கலாம். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளுக்காக இருந்தாலும் சரி, ஒரு நாள் அபிஷேகம் செய்து நீங்க பிரசாதம் என்ன வேணாலும் கொடுக்கலாம். சுண்டல் கூட நீங்க தயார் பண்ணி கோவிலுக்கு வர்றவங்க கிட்ட கொடுக்கலாம். சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுக்கலாம். ஏதாவது உங்களால என்ன பிரசாதம் செஞ்சு கொடுக்க முடியுமோ உங்களா வசதிகளுக்கு ஏற்ப செஞ்சு கொடுப்பது. இந்த மார்கழி மாதத்தில் நீங்க இதை செய்தீங்க அப்படின்னா நிஜமாகவே உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். இந்த தனுர் பூஜை அவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்றது. இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் இந்த தனுர் பூஜையை நாம செய்தால் வருடம் முழுவதும் பூஜை செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால யாருமே இந்த மார்கழி மாதத்தை தவற விடாம ஏதாவது ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். சரிங்க, எங்களால் அவ்வளவு அமௌண்ட்டு கொடுத்து ஒரு 1000 2000 கொடுத்து தனுர் பூஜை செய்கிறதெல்லாம் எங்களால் முடியாது, நாங்கள் இன்னுமே ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படின்னா ஒரு நாளாவது அபிஷேகத்திற்கு நீங்கள் அவங்க செய்கிறப்ப 1 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலாம். அங்கே அபிஷேகத்துக்கு என்ன தேவையோ அந்த பன்னீராக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், இளநீராக இருக்கலாம், உங்கள் வசதிக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதையாவது நீங்கள் அந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவுமே சிறப்பானது. இப்படி நாம் செய்வதன் மூலமாக நாம் இந்த எல்லா பூஜைகளையுமே முறைப்படி நாம் செஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் இந்த தனூர் பூஜையை நம்ம இந்த மார்கழி மாதத்தில் செய்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வருடம் முழுவதும் நம்ம வழிபாடு செய்ததற்குண்டான பலன் இந்த ஒரு பூஜையில நம்மளுக்கு கிடைச்சிரும். கடவுள் எவ்வளவு ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்கார். நீ ஒரு தடவை பூஜை பண்ணுனா கூட எனக்கு போதும், வருடம் முழுவதும் பூஜை செய்த பலனை உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவ்வளவு கருணை மிக்க கடவுள் தான் நாம வழிபாடு செய்ய போறோம். இப்ப நீங்க என்ன கடவுள் எந்த கோயிலுக்கு வேணாலும் இந்த தனுர் பூஜையை செய்யலாம். முடியாதவங்க அபிஷேகத்துக்கு உண்டான பொருளை வாங்கி கொடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னதானம். இந்த மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், அன்னதானம் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடியாதவர்கள் இல்லாதவர்களுக்கு, இந்த குளிரில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பெட்ஷீட்டு கம்பளி வாங்கி நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பதும், ஒரு அன்னைக்கு ஒரு வேளை சாப்பாட்டையாவது நீங்கள் யாருக்காவது தானம் செய்வது ரொம்ப நல்லது. வயிறார ஒருத்தருக்காவது இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் அன்னதானம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தனம் தானியம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இந்த தானிய வகைகளுக்கே உங்கள் குடும்பத்தில் என்றைக்கும் வறுமையே வராது. அவ்வளவு பிரசித்தி பெற்றது இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய அன்னதானம். ரொம்ப விசேஷமானது. இல்லாதவங்க ஒரு கோவில் வாசல்லாம் நிறைய பேர் அந்த குளிரில் நடுங்கிட்டு தூங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் கம்பளி பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுக்கலாம். அவ்வளவு நல்லது. முடிந்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கு போய் திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடுகளிலும் திருப்பாவை திருவெம்பாவை ஓடவிட்டு கேளுங்கள். வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் தெரியும் அப்படின்னா பாராயணம் செய்யுங்கள். இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த இந்த தனூர் பூஜையை கண்டிப்பாக மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நாள் மட்டும் செய்தாலே போதும். நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் 2-3 தடவை கூட செய்யலாம். வாய்ப்பு இல்லை எங்களால் ஒரு தடவை செய்ய முடியும்னா கூட செய்யலாம். இல்லை எங்களுக்கு அதற்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி செய்யும்போது நம்ம வீடுகளில் லட்சுமி கடாட்சமாகவும் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.